நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இனி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்பதுங்க சந்திரனுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்பு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் நீங்கள் ஒளித்தன்மையாக தான் கருதணும். சந்திரனுடைய ஒளிநிலையாக நீங்கள் பார்க்கணும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றாரா, தேய்பிறை சந்திரனாக இருக்கின்றாரா? சந்திரன் உச்சமாக இருக்கின்றார், நீச்சமாக இருக்கின்றார் என்பதை விட அவர் வளர்பிறையா தேய்பிறையா, இது போன்ற விஷயங்களை சீர்தூக்கி பார்க்கணும். ஒருவர் வந்து சந்திரனை பொறுத்த ஒருவர் வந்து கரெக்டாக ஆடி மாதம், அதாவது அப்போ வந்து மீனத்தில் குரு இருக்கார், மீனத்தில் குரு இருக்கார். ஆடி மாதம் அமாவாசை என்று பிறக்கின்றார். ஆடி மாதம் அமாவாசையில் கடகராசியில் இந்த சந்திரனும் சூரியன் இணைஞ்சிருப்பாங்க. இவங்க கேட்குறாங்க, இந்த என்னுடைய குழந்தை வந்து அமாவாசையில் பிறந்துருச்சு, அப்போ இதனுடைய எதிர்காலம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது இந்த இடத்துல சந்திரன் சுபத்துவம், கடுமையான சுபத்துவம். ஏன்னா அந்த ஆட்சி பெற்ற மீனத்தில் இந்த குரு இந்த முழுமையாக அந்த சந்திரனையும் சூரியனும் பார்க்குறார். அப்போ இந்த இடத்துல அமாவாசையிலே பிறந்திருந்தாலும் கூட இங்கே சந்திரன் சுபத்துவம் அடைந்து விட்டார். அப்போ இந்த ஜாதகம் யோகமான ஜாதகமாக மாறுது. அப்போ சந்திரன் அமாவாசையில பிறந்துட்டாலே சிறப்பில்லைன்னு என்று அன்பு எடுக்க முடியாது. இந்த இடத்துல ஒரு குருவினுடைய பார்வை முழுமையாக அந்த அமாவாசை நிலையை முழுமையாக மாற்றி அமைச்சிருது. அப்போ சந்திரன் நீங்க எப்படி எடுக்கணும்? சுபத்துவமா இருக்காரா பாவத்துவமா இருக்காரா? ஒருவர் பௌர்ணமியில தான் பிறந்திருக்கின்றார். ஆனால் முழுமையாக அந்த பௌர்ணமியில பிறந்த அந்த சந்திரனோட முழுமையாக ஒரே டிகிரிலே ராகு கூடியிருக்கின்றார். பௌர்ணமியில பிறந்த பலனே இங்கே இல்லை. முழுமையாக அந்த சந்திரன் கிரகணப்பட்டு விட்டார். சார், இந்த சந்திரன் எனக்கு பௌர்ணமியில சந்திரன் பௌர்ணமியில பிறந்திருந்தாலும் அந்த ராகுவோடு கூடப்பட்டதனுடைய அமைப்புல அந்த சந்திரன் சிறப்பில்லாத நிலைப்பாட்டை தருகின்றார். சந்திரனுடைய காரகத்துவம் அங்கே பாதிக்கப்படுது. அப்ப அந்த சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அவர் பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் கூட அவர் பாவத்துவம் அடைந்து விடக்கூடாது, அவர் பாவகிரகத்தோடு சேர்ந்து விடக்கூடாது. ஒருவர் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட, அவர் அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட அவர் சுபத்துவம் அடைந்து விட்டால், சுபத்துவம்னா சுபத்திர பார்வையிலோ சேர்க்கையிலோ அவர் வந்து விட்டார், அந்த இடத்துல அவர் மிகப்பெரிய அளவோட ஒளிநிலையில வந்துடுறாரு. இப்ப சந்திரன் ரிஷபராசியில உச்சம், ஆனா அமாவாசை அன்னைக்கு பிறந்த உச்சம். இந்த அமைப்புல சுபத்துவ தொடர்பு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கலாம், இந்த இடத்துல உச்சமாயும் புண்ணியம் இல்லை. விருச்சகத்துல சந்திரன் நீச்சம், விருச்சக ராசியில சந்திரன் நீச்சம். ஆனா பௌர்ணமி சந்திரனாகி நீச்சமா இருக்காருன்னு வச்சுக்கலாம், சிறப்பு. இங்க நீச்சம் உச்சங்கிற பாயிண்ட் இங்க வராது. இங்க இந்த கிரகம் ஒளி பொருந்த நிலையில் இருக்கா, பாவத்துவம் அடைந்த நிலையில் இருக்கின்றா, ஒளி இழந்த நிலையில் இருக்கின்றா, இது போன்ற விஷயங்கள் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். 1983ஆம் ஆண்டு பிறந்த ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது சந்திரனுடைய காரகத்துவத்தில் அற்புதமாக தொழில் பண்ணிட்டு இருக்காரு. சந்திரனுடைய நீர் சமான காரகத்துவத்தில் பெரிய அளவில் பிசினஸ் பண்றாரு. என்ன காரணம் சார் அப்படின்னு பார்த்தா, அந்த அவர் பிறந்தது அமாவாசை, அவர் பிறந்தது அமாவாசை. ஆனால் சந்திரனுடைய காரகத்தில் பெரிய அளவில் செய்கிறார். எப்படி? அந்த சந்திரனோட ஒரே டிகிரிலே சுக்கிரன் இணைந்திருப்பார். ஒரே டிகிரிலே சுக்கிரன் இணைந்து அம்சத்திலையும் சந்திரன் சுக்கிரன். அப்போ கடுமையான சுபத்துவமான கிரகம் எதுனா அந்த ஜாதகத்தில் சந்திரன் தான். இப்போ சந்திரனுடைய அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன வேணும்? அப்போ அமாவாசையில பிறந்ததுனால அவருக்கு அந்த சந்திரன் நன்மை, அவரோட சுக்கிரன் இணைந்ததால். இப்போ கூட நீங்கள் கோச்சாரத்தில் நீங்கள் பாருங்க, இப்போ கூட இப்போ ஒரு மாதத்துக்கு முன்பு, இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கூட பாருங்க, கரெக்டாக வந்து இந்த அமாவாசை வந்தது. மேஷ ராசியில அந்த சித்திரை மாதம் சூரியன் வந்து எதில் இப்போ மேஷராசி இருப்பார், அந்த சந்திரன் வந்து கூடினாரு. அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தார். இந்த இடத்துல சூரிய சந்திரன் இணைந்து அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல ஒரு சுக்கிரனுடைய சேர்க்கையானது இந்த இடத்துல சந்திரனை சுபத்துவப்படுத்திடும். அப்ப சுக்கிரன் இணைந்ததால் இந்த இடத்துல இந்த சூரியன் சுக்கிரன் இணைந்த இந்த அமாவாசை தோஷமானது போகுது. சுக்கிரனோடு இணைஞ்சிட்டாரு. சூரிய சந்திரர்கள் சுக்கிரனோடு இணைந்ததால் இந்த இடத்துல சந்திரன் தன்னுடைய ஒளித்தன்மையோடு இருப்பார். இந்த இடத்துல சந்திரனுக்கு ஒளி கிடைச்சிரும். அப்போ ஒரு குருவினுடைய பார்வை, ஒரு சுபத்தினுடைய சேர்க்கை என்பது நிச்சயமாக அந்த அந்த சந்திரனுடைய சுபத்துவ பாவத்துவத்தை மாற்றி அமைக்கும். அதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இப்ப பௌர்ணமியில பிறந்து மறுநாள் தேய்பிறை வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க தேய்பிறையில பிறந்துட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது. பௌர்ணமிக்கு மறுநாள், பௌர்ணமியிலிருந்து அதிகபட்சம் பஞ்சமி தினம் வரைக்கும் நீங்க ஒளி பொருந்திய நிலையில சந்திரனை எடுக்கலாம். சந்திர அதியோகத்தை நீங்க எது வரைக்கும் எடுக்கலாம்? திருதியை வரைக்கும் நீங்க சந்திர அதியோகத்தை எடுக்கலாம். முன்னாடி ஏகாதசியிலேருந்து சந்திர அதியோகத்தை எடுக்கலாம், திருதியை வரைக்கும். ஏன்னா பௌர்ணமி விட்ட உடனேயே மறுநாள் அந்த சந்திரன் முழுமையாக ஒளி மங்கிய நிலையில செல்வது இல்லை. மறுநாள் அந்த சந்திரனுக்கு ஒளி உண்டு, அதற்கு மறுநாள் ஒளி உண்டு, திருதியில ஒளி உண்டு. அப்ப சந்திரனுக்கு முழுமையாக ஒளித்தன்மைங்கிறது எந்த அடிப்படையில் நீங்க எடுக்கணும்? அமாவாசையை நோக்கி செல்லக்கூடிய சந்திரனாக இருக்கின்றாரா என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அவர் அப்பதான் ஏகாதசி தேய்பிறை ஏகாதசியா இருக்கின்றார். கண்டிப்பாக இதுல முழுவதுமாக ஒளி இழந்த நிலைக்கு நோக்கி போயிட்டு இருக்கார் அப்படிங்கிற பாயிண்ட் தான். அதை கூட நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அங்க இடத்துல ஒரு சுபகிரகம் பார்க்குதா ஒரு அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல சந்திரன் ஒளித்தன்மையோடு வந்துருவாரு. அங்க கூட நீங்க என்ன எடுக்க முடியாது. ஆகா தேய்பிரையில பிறந்திருக்காங்கிறத எடுக்க நீங்க முடியாது. அப்ப சந்திரன் நீங்க ஒளித்தன்மையோடு கருத வேண்டுமே ஒழிய அவர் உச்சமாக இருக்கின்றார் நீச்சமாக இருக்கின்றார் என்ற அமைப்பை நீங்க எடுக்கக்கூடாது. அதேமாரி ஓரளவுக்கு அஷ்டமி நவமி திதியை தாண்டி அந்த சந்திரன் வளரக்கூடிய அமைப்பில் வரும்போது அங்கே அர்த்த சந்திரனாக இருக்கும்போது அவருக்கு ஒளி உண்டு. ஆனால் சந்திர அதியோகம்னு நீங்கள் எடுக்கும்போது 6, 7, 8ஆம் இடங்களில் அவரோட ஒளிக்கதிர்கள் விழும். இப்போ சந்திரன் வந்து ஒளி பொருந்த நிலையில் இருக்கும்போது, அதாவது பௌர்ணமி நோக்கி செல்லும், அதாவது ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்தசி இது போன்ற தினங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சந்திர அதியோகம் முழுமையாகவே வேலை செய்யும். அந்த மாரி அமைப்பு தான் நீங்கள் எடுக்கணும். சந்திரன் பாவத்துவம் அடைந்து விட்டார். பௌர்ணமியோடு பௌர்ணமி சந்திரனோடு ஒரு ராகு சனி சேர்ந்துட்டாரு. செவ்வாயோடு சந்திரன் இணைவது நல்லது. சந்திரன் செவ்வாய் என்பது நண்பர்கள். சந்திரனோடு செவ்வாய் இணையும் போது செவ்வாயும் நல்ல பலனை அடைவார், சந்திரனும் நல்ல பலனை அடைவார். சந்திரமங்கல யோகமாக மாறும். செவ்வாய் இந்த இடத்துல நீங்க சந்திரனோடு இணைவது பாவகிரகமா நீங்க எடுக்கக்கூடாது. செவ்வாய் சந்திரனை பார்ப்பதோ செவ்வாயோடு சந்திரன் இணைவதோ நீங்க பாவத்துவ அமைப்பில் கருதக்கூடாது. ஏன்னா சந்திரனோடு செவ்வாய் இணைவது நல்லது அப்படிங்கிற பாயிண்ட் தான் நீங்க வந்துடணும். ஆனா மற்ற கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி இது போன்ற கிரகம் சந்திரனோடு இணையும் போது அங்கே கிரகணப்படுகின்றன. சனியோடு சந்திரன் கூடும்போது பாவத்துவம் அடைகின்றார். இதை விட நீங்க டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். சந்திரன் சனியோடு எத்தனை டிகிரியில் இணைஞ்சிருக்காரு, எத்தனை டிகிரிலங்கிறதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதுவும் நீங்க சந்திரனோட சனி சேர்ந்துட்டார், புனர்பூ தோஷம். சந்திரன் சனி இணைஞ்சிட்டாங்க, அப்ப கடுமையான பாவத்துவம், அப்ப எல்லா சுபகாரியங்களும் தடைப்பட்டு சொல்றாங்களே, கிடையாது. சந்திரன் சனி எத்தனை டிகிரியில் இணைஞ்சிருக்காருங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். 2 டிகிரியில் சந்திரன் இருக்காரு, சனி 19 டிகிரியில் இருக்காரு, இணைஞ்சிட்டாங்களா? இணையில.
அப்ப சந்திரனோடு சனி எத்தனை டிகிரியில் டிகிரி அடிப்படையில் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒரே டிகிரியில் சந்திரனோடு சனி கூடிவிட்டார், சந்திரனோடு ராகு கூடிவிட்டார், சந்திரனோடு கேது கூடிவிட்டார் என்ற அமைப்பை நீங்க எடுத்தீங்கன்னா அப்ப இந்த இடத்துல சந்திரன் பாவத்தம் அடைகின்றார் என்ற அமைப்பை நீங்க எடுக்கலாம். அப்ப டிகிரி அடிப்படையில் நீங்க சீர்தூக்கி பார்க்கும்போது தான் முழுமையான பலனானது வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இதாங்க சந்திரனுடைய சுபத்துவ பாவத்துவ நிலைகள். சந்திரனை ஒளித்தன்மையாக கருத வேண்டுமே ஒழிய அவர் ஆட்சியாக இருக்கார், உச்சமாக இருக்கிறார், நிச்சயமாக இருக்கிறார் என்ற அமைப்பை நாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து நம்ம போடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.